அனைவருக்கும் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா மலை நெல்லிக்காய், அதாவது மலைக்காடுகளை விளையக்கூடிய மலை நெல்லிக்காய் இது. இது நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களாம் கிடையாதுங்க. இதுக்கு இது வந்து நிறையா சித்த சித்த நூல்களிலும் சித்தர் பெருமக்களும் முன்னோர்களும் நிறைய அந்த ம மலை நெல்லிக்காய் பற்றி சொல்லிட்டு போயிருக்காங்க. மலை நெல்லிக்காயும் நமக்கு கிடச்சிருக்கு. மலை நெல்லிக்காயோட புல்லுருவின்னு சொல்லக்கூடிய புல்லுருவியும் கிடச்சிருக்கு. இந்த ரெண்டையும் சேர்த்து இப்போ ரெண்டு என்ன ரெண்டையும் சேர்த்து சூரணம் பண்ணி சின்ன சின்ன மருந்துகள்லாம் சேர்த்து கற்ப மருந்தை உள்ளே சாப்பிடும்போது நம்ம உடம்புல பல்வேறு வகையான நோய்கள் தீரும். இது தேவைப்படுறப்ப தேவைப்படுறவங்க கீழே ஃபோன் நம்பர் கொடுத்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. இது வந்து என்ன சொல்கிறது, அதாவது எல்லா தெளி தெளிவாக சொல்ல போனால் சித்த பெருமக்கள் எல்லா நூலையும் இது ஒரு கற்ப மருந்து. இதை பொடியாக, சூரணமாக, உப்பாக எந்த விதத்திலாவது மருந்தை சாப்பிட்டு வாங்க. இதுக்கு உடல் கற்ப மருந்தாக கற்பமாக மாறும். அதாவது கற்பம் என்றால் நோய் இல்லாமல் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கு.